Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மின் மோட்டார் பம்பு செட்டுகள் அமைக்க விவசாயிகளுக்கு மானியம், அதாவது 15,000 முதல் 50% மானியம் வந்து தமிழக அரசு சார்பாக வந்து வழங்குறாங்க. ஸோ இது எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும், யாருக்கெல்லாம் தகுதி உடையவர்கள் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 2024-25ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு வேளாண்மையில் பயிர் உற்பத்தியை அதிகரிக்கவும், நிலத்தடி நீர் பாசனத்தை மின் மோட்டார் பம்பு செட்டுகள் அமைப்பதற்கும் விவசாயிகளுக்கு புதிய 4 ஸ்டார் தரத்தில் மின் மோட்டார் பம்பு செட்டுகள் ரூபாய் 15,000 அல்லது மொத்த விலையில் 50% வந்து மானியமாக வழங்கப்படுகிறது. பழைய பம்பு செட்டுகள் மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட கிணறுகளுக்கு புதிய 4 ஸ்டார் தரம் கொண்ட மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வழங்கப்படுகின்றன. மின்சார வாரியம் மூலம் அனுமதிக்கப்பட்ட குதிரைத்திறன் அல்லது அதற்கு குறைவான குதிரைத்திறன் கொண்ட பம்பு செட்டுகள் வாங்கவும் மானியம் வந்து வழங்கப்படுகிறது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாயிகளுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட செயல் பொறியாளரையோ அல்லது பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்ட அளவில் உள்ள உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தை அல்லது வட்டார அளவில் உதவி பொறியாளரையோ அல்லது இளநிலை பொறியாளரையோ அணுகி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்து இதற்கான மானியத்தை பெறலாம் என்று தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.